Hi, good morning to all. This is Senthilkumar from Kallakurichi. So இன்றைக்கி நான் பார்க்க போகிறது October twenty nine twenty twenty news பேப்பரில் வந்த முக்கியமான news events. Moving on to the first one, NISAR, N I S A R. So இந்தியாவும் அமெரிக்காவும் நிசார் என்ற சேட்டலைட்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் விண்ணில் அனுப்புறதா முடிவு செஞ்சுருக்கிறாங்க. இந்தியாவும் அமெரிக்காவும் என்ஐஎஸ்ஏஆர் நிசார் அப்படிங்கிறது. ஸோ கண்டிப்பாக கேபிட்டல் லெட்டரில் இருக்குது, ஃபுல் ஃபார்ம் இருக்குது. நாசா என்னுக்கு, ஐக்கு இஸ்ரோ, எஸ்ஸுக்கு சிந்தட்டிக், ஏக்கு அப்பர்ச்சர் அண்ட் ஆருக்கு radar. NASA ISRO synthetic aperture radar அப்படிங்கிற சேட்டலைட்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் விண்ணுக்கு அனுப்புகிறாங்க இந்தியாவும் அமெரிக்காவும். இந்த நிசார் சேட்டலைட்டுக்கான ஒப்பந்தங்கள்லாம் பல வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவும் அமெரிக்காவும் ஸ்பேஸ் கோஆப்ரேஷனுக்காக, ஓகேங்களா, விண்வெளி துறையில் கூட்டாக இருக்கணுன்றதுக்காக போடப்பட்டதில் தான் வந்தது தான் இந்த நிசார் சேட்டலைட் அப்படிங்கிறது. ஸோ டிஎன்பிஎஸ்சி பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்கக்கூடிய கொஸ்டின் வந்து நிசார் வந்து இந்தியாவும் எந்த நாடுக்கும் இடையேயான செயற்கைக்கோள் அப்படிங்களாங்க. Option America. So இந்தியாவும் அமெரிக்காவும் கூட்டாக சேர்ந்து விண்ணில் செலுத்தும் செயற்கைக்கோளின் பெயர் என்ன? நிசார். ஸோ இந்தியாவும் அமெரிக்காவும் விண்ணில் செலுத்த உள்ள நிசார் எந்த ஆண்டில் செலுத்தப்படுவதாக கூறப்பட்டுள்ளது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஸோ டிஎன்பிஎஸ்சிக்கு மேக்ஸிமம் இந்த மூணு பாசிபிள் கொஸ்டின்ஸ் தான் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த கீழே இருக்கிற அந்த notes, the mission will develop and launch a synthetic aperture radar, radar will be capable of transmitting dual frequency, இது எல்லாமே வந்து யூபிஎஸ்சி ஓரியன்டுக்கு வந்துடும். ஸோ டிஎன்பிஎஸ்சி ஓரியன்ட் மட்டும் தான் நம்ம பார்க்குறோம். யூபிஎஸ்சிக்கு தான் கொஞ்சம் இன்டெப்த்தாக அந்த சிந்தட்டிக் அப்பர்ச்சர் ரேடார் அப்படின்றதெல்லாம் என்னன்றதையும் நாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போக்கி நாம இந்தியா அமெரிக்கா நிசார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அதோட நிசாரோட ஃபுல் ஃபார்ம் என்ன தெரிஞ்சு வச்சுக்கோங்க. என்னுக்கு நாசா, அமெரிக்காவோட ஸ்பேஸு, ஐக்கு இஸ்ரோ, இந்தியாவோட ஸ்பேஸு, சிந்தட்டிக் அப்பர்ச்சர் ரேடார் அப்படிங்கிறது. Moving on to the next one, Kerala government fixes base price for agriculture produce. So இது ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் இந்த இந்தியன் அக்ரிகல்ச்சர், இந்திய விவசாயத்துறையில் மிக முக்கியமாக. ஸோ விவசாய பொருட்களுக்கு வந்து ஒரு விலை நிர்ணயம் முதல் முறையாக செய்துள்ள இந்திய மாநிலம் வந்து கேரளா. ஓகேங்களா? அது வந்து காய்கறிகள், பழங்கள் எல்லாத்துக்குமே சேர்ந்து தான் இருக்குது. மொத்தம் பதினாறு அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்டுக்கு அவங்க விலை நிர்ணயம் செஞ்சுருக்கிறாங்க.
பதினாறு அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்டுக்கு. ஸோ நவம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இந்த ஸ்கீம் எஃபெக்ட்டுக்கு வருது. நவம்பர் ஒன்று வந்து கேரளாவோட ஸ்டேட்ஹுட் டே, அது வந்து கேரளா உருவான கேரளா மாநிலம் உருவான தினம் நவம்பர் ஒன்று நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ். அன்றைக்கி தான் தமிழ்நாடு, ஆந்திரா எல்லாமே வரும் உங்களுக்கு மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா. ஸோ அதை வந்து கேரளா பிறவி டே அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னிலேருந்து கேரளா கவர்மெண்ட் இந்த ஸ்கீமை இன்ட்ரடியூஸ் பண்ணுறது. ஸோ பாசிபிள் கொஸ்டின்ஸ் வந்து இந்தியாவில் எந்த மாநிலம் முதல் முதல்ல வந்து விவசாய பொருட்களுக்கு விலை நிர்ணயம் செய்துள்ளது அப்படின்னா கேரளா. ஸோ எத்தனை விவசாய பொருட்களுக்கு அப்படின்னா பதினாறு. ஸோ அதில் வந்து தக்காளி, வெண்டைக்காய், பைனாப்பிள், அன்னாச்சி பழம், உருளைக்கிழங்கு, பூண்டு, இந்த மாதிரி நிறையா ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து விலை நிர்ணயம் அவங்க செஞ்சுருக்கிறாங்க. ஸோ அந்த விலை நிர்ணயம் மட்டும்தான் நீங்கள் ஸ்டேட் ஃபுல்லாகவே சேல்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இது வந்து அக்ரிகல்ச்சரை வந்து இன்னும் மென்மேலும் முன்னேற்றத்திற்காக நாங்கள் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கோம் அப்படின்றது கேரளா கவர்மெண்ட் அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது first state to fix the price for agriculture Kerala. எத்தனை அக்ரிகல்ச்சருக்கு? பதினாறு ப்ராடக்ட்ஸ்க்கு மட்டும். என்னையிலேருந்து இம்ப்ளிமெண்ட் ஆகிருக்கு? நவம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இம்ப்ளிமெண்ட் ஆக போகுது. அவ்வளோதான். Moving on to next one, north east monsoon. So தென்மேற்கு பருவமழை முடிஞ்சிருச்சு. தென்மேற்கு பருவமழை சவுத் வெஸ்ட் மான்சூன் முடிஞ்சிருச்சு. நார்த் ஈஸ்ட் மான்சூன் நேத்திக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஓகேங்களா, அக்டோபர் இருபத்தெட்டில் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இன்ஃபேக்ட் ஒரிஜினலாக நார்த் ஈஸ்ட் மான்சூன் என்ன அப்படின்னா அக்டோபர் ஒன்றுலேருந்து டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்கும் தான் ஒரிஜினல் நார்த் ஈஸ்ட் மான்சூன் வடகிழக்கு பருவமழை. ஆனால் இருபத்தெட்டு நாள் தாமதமாக தான் நம்மளுக்கு இந்த தடவை பருவமழை ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ அக்டோபர் இருபத்தெட்டு தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ தமிழ்நாடு கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர் மழை வந்து இந்த வடகிழக்கு பருவமழையில் மட்டும்தான் வரும். இந்த மேப்பு நல்லா பார்த்தீங்கன்னாலே தெரியும் கீழே இருக்கிற மேப்பில். ஸோ இந்த கோஸ்டல் ஏரியாவுக்கு மட்டும்தான் உங்களுக்கு மழை அதிகமாக இருக்கும் வடகிழக்கு பருவமழையில். ஓகேங்களா, இந்தியா முழுக்க தென்மேற்கு பருவமழை பிச்சுட்டு வாங்கினாலும் தமிழ்நாடுக்கு மட்டும் மழை பெய்யாது. தமிழ்நாடுக்கு வந்து இந்த அக்டோபர் டு டிசம்பர் சீசன் தான் வந்து மழை பெய்யும் காலம். ஓகேங்களா, ஸோ இதில் தான் சைக்ளோன் ஃபார்ம் ஆகும். ஸோ வானிலை மையம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், எதிர்பார்த்த அளவுக்கு அதிகமாக இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
Moving on to the next one, stamp on U N at seventy five. So ஐக்கிய நாடு சபை, ஐநா சபை எழுபத்தஞ்சு வருஷம் ஆனதுக்காக இந்திய அரசாங்கம் அது நினைவாக ஒரு தபால் தலையை வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அக்டோபர் இருபத்தி நாலு தான் யூஎன்டி ஐக்கிய நாடுகள் சபை தினம் கொண்டாடப்பட்டது. ஸோ அதை நினைவாக இந்திய அரசாங்கம் வந்து ஐநா சபை எழுபத்தைந்து அப்படின்னு சொல்லி ஒரு நினைவு தபாலை வெளியிட்டிருக்கிறாங்க. So this is the stamp அது. ஓகேங்களா? யூஎன் செவன்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது அதனுடைய ஸ்டாம்ப்பு, அஞ்சு ரூபா விலை. ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு டூ வீக்ஸ்க்கு முன்னாடி, டூ வீக்ஸ் சொல்ல முடியாது, அக்டோபர் பதினாறு, ஓகேங்களா, உலக உணவு தினம் அன்னைக்கு வந்து எழுபத்தைந்து ரூபாய் காசு வெளியிட்டாங்க இந்திய அரசாங்கம். ஓகேங்களா? ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சரல் ஆர்கனைசேஷன், உணவு மற்றும் விவசாய அமைப்பு, அதுவும் யூஎன்னோட ஒரு அங்கம் தான். அது வந்து எழுபத்தைந்து வருஷம் ஆச்சு. ஸோ அது நினைவாக எழுபத்தைந்து ரூபாய் நாணயம் வெளியிட்டாங்க. ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சருக்கு வந்து எழுபத்தைந்து ரூபாய் காசு. ஒரிஜினல் ஓவரால் ஐநா சபைக்கு வந்து எழுபத்தைந்து ஐந்து ரூபாய்க்கான ஸ்டாம்ப்பு. ஓகேங்களா? ஸோ ஐநா சபைக்கு எழுபத்தைந்து நினைவு ஆண்டு நிறைவேற்றத்துக்காக நினைவு தபால் வெளியிடப்பட்டது. ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சரல் ஆர்கனைசேஷனுக்கு எழுபத்தைந்து ரூபாய் நாணயம் வெளியிடப்பட்டது. ரெண்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. Moving on to the next one, India மத்திய ஆசிய பேச்சுவார்த்தை, India Central Asia dialogue. So ரெண்டாவது மீட்டிங் இந்தியாவுக்கும் சென்ட்ரல் ஏஷியன் கண்ட்ரிஸில் இருக்குது. ஓகேங்களா? சென்ட்ரல் ஏஷியன் அப்படின்னா இந்தியாவுக்கு மேலே இருக்குது, பாகிஸ்தான் எக்ஸ்க்ளூட் பண்ணிடுங்க. இந்த கசகஸ்தான், கிர்கிஸ்தான், தஜிகிஸ்தான், உஸ்பெகிஸ்தான் அந்த மாதிரி நாடு. ஓகேங்களா? அது எல்லாமே. So look into the map. So இது Afghanistan, Tajikistan, Kyrgyzstan, Kazakhstan, Uzbekistan, Turkmenistan. So இது எல்லாம் சேர்த்து தான் சென்ட்ரல் ஏஷியா அப்படிங்கிறது. ஸோ ஆப்கானிஸ்தான் பக்கத்தில் பாகிஸ்தான், பாகிஸ்தான் பக்கத்தில் இந்தியா. ஸோ this is இந்தியாவும் இப்போ இந்த மத்திய ஆசிய மாநாடு நாடுகளுக்கான பேச்சுவார்த்தை நடைபெற்றது. ஓகேங்களா? ஸோ ஆப்கானிஸ்தானை பற்றி தான் நிறைய பேசினாங்க. ஆப்கானிஸ்தானில் வந்து ஸ்டெபிலிட்டி கொண்டு வரணும் அப்படிங்கிறது. அதோட வந்து ஈரானில் இருக்கிற சபார் துறைமுகம் அப்படின்றத பற்றியுமே பேசினாங்க. ஈரானில் இருக்கிறது சபார் துறைமுகத்தை பற்றியும் நிறையா பேசினாங்க. நம்ம இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் என்ன சொல்லியிருக்காருன்னா, Central Asian region is India's extended neighbourhood. ஓகேங்களா? இந்தியாவோட ஓகேங்களா? ஒரு நீண்ட பங்காளின்னு சொல்ல முடியாது, சொந்தக்காரங்க அப்படிங்கிறது சென்ட்ரல் ஏஷியன் கண்ட்ரிஸை தான் வச்சு நாங்கள் மென்ஷன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ சென்ட்ரல் ஏஷியன் தான் கசகஸ்தான், தஜிகிஸ்தான், துர்க்மெனிஸ்தான், உஸ்பெகிஸ்தான் மற்றும் கிர்கிஸ்தான் இந்த நாடுகளுக்கும் இந்தியாவுக்கும் விர்ச்சுவலாக கான்ஃபரன்ஸ் நடந்தது. ஸோ இதில் வந்து நிறையா நாங்கள் ஃபண்டெல்லாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு டெவலப் பண்ணுறோம்னு சொல்லிட்டு இந்தியா வந்து காசு தந்திருக்கிறாங்க. Infrastructure, mainly infrastructure. இந்த சென்ட்ரல் ஏஷியனுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கும் இந்தியாவுக்கும் நெருங்கின ஒரு கனெக்ஷன் இருக்குது. சைனா வந்து ஒன் பெல்ட் ஒன் ரோடு, அதாவது சில்க் ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை போடுறதுனால இந்தியாவும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு இந்த கண்ட்ரிஸ்க்கு நிறைய செலவு பண்ண வேண்டியது இருக்குது. இன்ஃபேக்ட் அந்த கசகஸ்தான் மேப்பை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், சைனாக்கு பார்டர், அந்தாண்ட ரஷ்யாவுக்கு பார்டர். இன்ஃபேக்ட் இருக்கிறதுலே மிகப்பெரிய லேண்ட் லாக்டு கண்ட்ரி கசகஸ்தான், உலகத்திலே லேண்ட் லாக்டு. அந்த கசகஸ்தான் வந்து நம்மளுக்கு பஃபர் ஸ்டேட்டாக இருக்கணும். பஃபர் ஸ்டேட்னா என்னன்னா, நம்மளுடைய சொல்கிறதெல்லாம் கேட்குற ஒரு நாடாக இருக்கணுன்றதுல India, China, Russia and America நாலு கண்ட்ரியுமே ரொம்ப மெனக்கடுறாங்க. இந்தியா, சைனா, ரஷ்யா, அமெரிக்கா நாலு கண்ட்ரியுமே ரொம்ப மெனக்கடுறாங்க. பார்க்கலாம் யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறது. Moving on to the next one, air quality commission. இது வந்து ஒரு ஃபாலோ அப் மாதிரி. ஓகேங்களா? பிரசிடென்ட் வந்து ஒரு ஆர்டினன்ஸ் போட்டிருக்கிறாரு. நியூ டெல்லி அந்த ஏரியாவில் வந்து காற்று மாசுபாடுக்கு வந்து தவிர்ப்பதற்காக ஏர் குவாலிட்டி கமிஷன் அப்படிங்கிற காற்றின் தர ஆணையம் அப்படின்றத ஒன்று உருவாக்கணும்னு சொல்லிட்டு அவசர சட்டம் போட்டிருக்கிறாரு. ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் வந்து ஒன் மேன் கமிஷன் போட்டாங்க லோகோ தாக்கூர் மேலே. அவர் தலைமையில் ஒன் மேன் கமிஷன் போட்டு ஏர் குவாலிட்டி பற்றி செக் பண்ணணுன்னாங்க. அதுக்கப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட் சுப்ரீம் கோர்ட்டை ரிப்ளை பண்ணாங்க, நாங்கள் வந்து பெர்மனன்ட் கமிஷன் போடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நேத்திக்கு நைட்டு அவசரமாக பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா வந்து ஒரு அவசர சட்டத்தை பிறப்பிச்சிருக்கிறாரு. ஏர் குவாலிட்டி கமிஷன் அப்படிங்கிறது டெல்லி ஏரியாவுக்கும் அதை சுற்றி உள்ளதுக்கும். ஸோ ஆர்டினன்ஸ் அப்படிங்கிறது அவசர சட்டம். ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் பார்லிமெண்ட் கூடுறப்ப அந்த அவசர சட்டத்தை அங்கே வந்து பில் பாஸ் பண்ணி பாஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஒரு ஆர்டினன்ஸ் அப்படின்னாலே அது ஆர்டினன்ஸோட நின்றக்கூடாது, அது ஆக்டாக மாறணும் அப்படின்னா, சட்டமாக மாறணும் அப்படின்னா பாராளுமன்றத்தில் இருக்கிற இரு அவைகளையும் லோக்சபா அண்டு ராஜ்யசபா ரெண்டுத்துலையுமே அது பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்திய அரசியலமைப்பு தந்திருக்கிறது. Moving on to the next one, China is a predator. So predator அப்படிங்கிறதுனா இதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா வேட்டையாடுதல் அப்படிங்கிறது. அமெரிக்கா வந்து சைனா வந்து ஒரு வேட்டையாடுறதுக்காக தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது யார் சொன்னது அப்படின்னா அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை செயலாளர் மைக் போம்பியோ ஸோ இந்தியாவுக்கு வந்திருந்தாங்க. டூ ப்ளஸ் டூ மீட்டிங் நடந்தது. அதெல்லாம் நம்ம நேத்திக்கு முந்தானத்து வீடியோவில் பார்த்தோம். ஸோ அந்த மீட்டிங் முடிச்சதுமே அமெரிக்கா வந்து அந்த ரெண்டு பேருமே, ஓகேங்களா, அமெரிக்காவில் இருக்கிறவங்க வந்து அவங்களுடைய நெக்ஸ்ட் விசிட் ஸ்ரீலங்கா. ஸோ இது முழுக்க என்னென்னா இந்தியா, ஸ்ரீலங்கா, மாலத்தீவு, இந்தோனேஷியா இந்த நாலு ஸ்டேட்டுக்குமே U S secretary of state, defence secretary இவங்க ரெண்டு பேரும் விசிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியா, ஸ்ரீலங்கா, மாலத்தீவு, இந்தோனேஷியா. ஸோ இப்போ ரெண்டாவதாக வந்து ஸ்ரீலங்காவுக்கு போயிருக்கிறப்ப அமெரிக்கா வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்கு. ஸோ சைனா வந்து இலங்கையை வந்து வேட்டையாடுறதுக்கு தான் வச்சிருக்குது, ஆனால் நாங்கள் வந்து ஃப்ரெண்டாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் லங்கா ஸ்ரீலங்கா என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, சைனாவோட உதவி வந்து எங்களுக்கு ரொம்ப இருந்தது போஸ்ட் வார் சினாரியோக்கு அப்புறம், ஐ மீன் எல்டிடிஇ அந்த சின் வார் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து சைனாவோட அசிஸ்டன்ஸ் ஹெல்ப் வந்து இலங்கைக்கு ரொம்ப பெருசாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்டர் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. இன்ஃபேக்ட் இப்போ இருக்கிற லங்கன் பிரசிடென்ட் கோத்தபய ராஜபக்ஷே இருக்கிறார்ல, அவர் வந்து இன்ஃபேக்ட் அமெரிக்கன் சிட்டிசனாக தான் இருந்தார். கொஞ்சம் இது கொஞ்சம் புதுசு தான் அது, ஓகேங்களா. ஸோ அவர் வந்து அமெரிக்கன் சிட்டிசனாக தான் இருந்தார். அவர் கோத்தபய ராஜபக்ஷே வந்து யூஎஸ் சிட்டிசனாகவே தான் இருந்தார். ஸோ எலெக்ஷனில் போட்டியிடணுன்றதுக்காக அந்த சிட்டிசன்ஷிப்பை அவர் கேன்சல் பண்ணிட்டு தான் ஸ்ரீலங்கன் எலெக்ஷனில் அவர் போட்டி போட்டார், ஓகேங்களா. ஸோ இதுக்கு முன்னாடியுமே வந்து கோத்தபய ராஜபக்ஷே வந்து in fact he was an U S citizen, ஓகேங்களா. ஸோ அது எலெக்ஷனை நிற்கணுன்றதுக்காக யூஎஸ் சிட்டிசனை கேன்சல் பண்ணிவிட்டு எலெக்ஷன் நின்று இருக்கிறாரு. ஸோ சைனாவும் இலங்கையை அதனுடைய ஆளுமைக்கு கொண்டு வரணும்னு பார்க்குது. கிட்டத்தட்ட அதை கொண்டு வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ இந்தியா ஒரு நெய்பர்ஹுட் பாலிசியில் வெயிட் அண்ட் வாட்ச் கேமில் வச்சுருக்கிறாங்க. அமெரிக்கா வந்து இந்த இந்திய பெருங்கடலே சைனா கீழே போயிடுமோ அப்படின்ற ஒரு பயத்தில் இருக்குது அமெரிக்கா. இந்த இந்திய பெருங்கடல் ஃபுல்லாகவே சைனா கீழே போயிடுமோ அப்படிங்கிற ஒரு பெரும் பயத்தில் இருக்குது America. In fact that's that's a bitter truth. So இந்தியாவும் இப்போ ஸ்ரீலங்கா கிட்ட அந்த அளவுக்கு இருக்க முடியுமா அப்படிங்கிறது it's a big question mark. சைனாவோட அந்த ஃபண்டு அந்த இது எல்லாமே வந்து it is in geometric progression, ஓகேங்களா. பெருக்குத்தொகை மாதிரி அது போயிட்டே இருக்குது. இந்தியா தரது வந்து ஜஸ்ட் கூட்டுத்தொகை மாதிரி தான், அரித்மெட்டிக் ப்ரோக்ரஷன் மாதிரி டூ ப்ளஸ் டூன்னு போகுது. ஆனால் அது டூ ஸ்கொயருக்கு மாதிரி போகுது, டூ க்யூபு அந்த ரேஞ்சுக்கு அது போயிட்டுருக்குது. ஸோ நம் it is just என்னென்னா அக்ரு எல்லாமே வந்து நான் சொல்கிறது தான் கேட்கணும் அப்படிங்கிறதுல சைனாவும் அமெரிக்காவும் இப்போ விடாப்படியாக இருக்கிறாங்க. உலகத்தில் இருக்கிற எந்த நாடு எது சொன்னாலுமே நான் சொல்கிறது தான் கேட்கணும் அப்படிங்கிறதுல சைனாவும் அமெரிக்காவும் விடாபடியாக நின்றுட்டு இருக்கிறாங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நெக்ஸ்ட் ஒன் லைனர்ஸ், யூஎஸும் ஜப்பானும் ஒரு கூட்டு பயிற்சி மேற்கொண்டாங்க. அதுக்கு பேர் வந்து கீன் ஸ்வாடு டுவெண்ட்டி டுவெண்ட்டி. சைனாவை ஏற்கனவே குவாட் அப்படிங்கிற அமைப்பு, ஓகேங்களா, இந்தியா, ஜப்பான், அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, அதுவே வந்து குடைச்சல் கொடுத்து சைனாவை கடுப்பேச்சு. இப்போ தனியாக யூஎஸும் ஜப்பானும் கீன் ஸ்வாடு டுவெண்ட்டி டுவெண்ட்டி நடத்துனாங்க. அது இன்னும் வந்து சைனாவுக்கு கோபத்தை உண்டாக்கியிருக்கு. யூஎஸ் வந்து அடுத்ததும் சைனாவை இரிட்டேட் பண்ணுறது தான். அமெரிக்கா வந்து ஹார்பூன் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து தைவானுக்கு விற்றுருக்குறாங்க. ஹார்பூன் டிஃபென்ஸ் சிஸ்டம்னா அது சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இராணுவ தளவாடங்கள், ஓகேங்களா, இராணுவ தளவாடங்கள் அப்படி மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை வந்து தைவானுக்கு தந்திருக்கிறாங்க. ஸோ இதுவும் சைனாவை கோவப்படுத்தியிருக்கு. அடுத்தது இந்தியன் நியூஸு, ஃபெனி பிரிட்ஜ், ஃபெனி பாலம் வந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபதுல முடிச்சிருவாங்க. இந்த பிரிட்ஜ் எதுக்கு வந்து இந்தியாவையும் வங்கதேசத்தையும் இணைக்கிறது. இந்தியாவிலனா திரிபுரா மாநிலம், ஓகேங்களா, லாஸ்ட்டில் இருக்கும். அந்த மேப் எடுத்து பாருங்கள், திரிபுரா தனியாக தொங்கிட்டு இருக்கும். திரிபுராவையும் வங்கதேசத்தையும் இணைக்கிறது. ஃபெனி ஆறு குறுக்கே கட்டப்பட்டது அந்த ஃபெனி பிரிட்ஜ் வந்து ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பரில் முடிக்கப்படும் அப்படின்னு இந்தியன் கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. அதே மாதிரி இந்திய குடியரசுத் தலைவர் மிஸ்டர் ராம்நாத் கோவிந்த் வந்து டெல்லி யூனிவர்சிட்டி, டெல்லி பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர், ஓகேங்களா, வைஸ் சான்சலர் யோகேஷ் தியாகி அப்படிங்கிறவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டார். ஸோ பவர் மிஸ்யூஸ் பண்ணி அவர் நிறையா பண்ணியிருக்கிறார் டெல்லி யூனிவர்சிட்டியில் அப்படின்றதுக்காக பிரசிடென்ட் வந்து அவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. With this I'm coming to an end for today session. Thank you. Feedback and suggestions are always welcome. Take care. Be safe. Thank you.